தௌஹீத் ஜமாத் ஏன் தௌஹீத் சகோதரர்களுடைய சொத்தை ட்ரஸ்டின் பெயரில் வைத்திருக்க கூடாது என்கிறது?
ம்
இந்த ஊரில் உள்ள தாருசலாம் ட்ரஸ்ட் பள்ளிவாசலை பிஜே அதாவது நீங்கள் எழுதி கேட்டதாக சொல்கிறார்கள், விளக்கம் தரவும்.
சரி, அதாவது இது ஒரு முக்கியமான கேள்விங்க. நம்ம தௌஹீத் ஜமாஅத்தினுடைய ஒரு நிலைப்பாடு என்ன வச்சிருக்கிறோம்? மார்க்க நிலைப்பாடுன்னு ஒண்ணு வருகிறது, அது குர்ஆன் ஹதீஸ். நிர்வாக நிலைப்பாடுன்னு சிலதை எடுப்போம். அது அனுபவங்களின் அடிப்படையில எது நன்மை தீமைன்னு ஆய்வு செஞ்சு எடுக்கிற ஒரு நிலைப்பாடு. இப்ப தொழுகை நோம்புக்கெல்லாம் சொல்றோம் இல்லையா, அது தௌஹீத் ஜமாஅத் நிலைப்பாடுங்கிறது அல்லாஹ் ரசூலுடைய நிலைப்பாடு தான். தௌஹீத் ஜமாஅத்தா கண்டுபிடிக்கிற நிலைப்பாடு கிடையாது. அதே நேரத்தில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு தலைவரா இருக்கணும், மூணு தடவைக்கு மேல இருக்கக்கூடாது, செயற்குழு, பொதுக்குழு, கிளை, நிர்வாக தலைவர், செயலாளர், பொருளாளர் இப்படிலாம் ஏற்படுத்தணும்ல. இதுகெல்லாம் மனிதர்களாகிய நாம உண்டாக்கி கொண்ட ஏற்பாடு. இதுக்கும் அல்லாவுக்கும் சம்பந்தம் கிடையாது, இதுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது நம்முடைய அனுபவத்தை வைத்து பார்த்து எந்த மாதிரி இருந்தால் அதிக நன்மை தரும் என்று பார்த்து சில முடிவுகளை நம்ம எடுப்போம். அந்த அடிப்படையில இப்ப நம்ம ஒரு ஊர்ல சொத்து வாங்குறோம். சொத்து வாங்குறதா இருந்தா ஒரு மனுஷன் வந்து அவனுக்கு சொத்து வாங்குறான்னு வைங்க, சொந்தத்துக்கு அவன் பேர்ல வாங்கிக்கலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு கொள்கை அடிப்படையில ஒரு ஜமாத் அடிப்படையில ஒரு சொத்து வாங்குறாங்கன்னு வைங்க, அந்த சொத்து அந்த கொள்கை உடைய அனைவருக்கும் உரியதாக இருக்க வேண்டும், அந்த ஜமாத்தில் உள்ள அனைவருக்கும் உரிமையானதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் அது மோசடி இல்லாத நேர்மையான நியாயமான ஒரு முடிவுன்னு அர்த்தம். இந்த அடிப்படையில் நீங்க பார்க்கும் பொழுது நம்ம நாட்டில் வந்து இந்த கூட்டமாக சேர்ந்து ஒரு அமைப்பை உண்டாக்குறதா இருந்தா ட்ரஸ்ட் என்று ஒரு அமைப்பை உண்டாக்கி கொள்ளலாம். இன்னொன்னு வந்து சொசைட்டி, சங்கம். நம்ம நாட்டு சட்டத்துல நம்ம நாட்டுல செயல்படுறதா இருந்தா சங்கம் என்கிற பெயர்லையும் செயல்படலாம், ட்ரஸ்ட் என்ற பெயர்லையும் செயல்படலாம். அதாவது சங்கத்தின் பெயர்லையும் சொத்து வாங்கி கொள்ளலாம், ட்ரஸ்டின் பெயர்ல என்ன செய்யலாம், சொத்து வாங்கி கொள்ளலாம். இப்ப சங்கம் ட்ரஸ்டுக்கு என்ன வித்தியாசம் என்று கேட்டால், இப்ப ட்ரஸ்ட் என்று சொன்னால் ஒரு ஐந்து பேர் அல்லது ஒரு பத்து பேர் அல்லது ஒரு இருபத்தஞ்சு பேர், பெருமான நம்பர், ஒரு குறிப்பிட்ட நம்பர்ல உள்ளவங்க சேர்ந்து அவங்களே தங்களை நிர்வாகிகளாக ஆக்கி கொண்டு அதன் பேர்ல ஒரு பேரை வைத்துக் கொண்டு ஒரு இஸ்லாம் ட்ரஸ்ட்னு வச்சுக்கிட்டாங்கன்னு வைங்களேன், இஸ்லாம் ட்ரஸ்ட் அது ஒரு ட்ரஸ்ட போட்டுக்கிட்டாங்க. இந்த ட்ரஸ்ட்ல யாரு, நாங்க மூணு பேர் தான் அது நிர்வாகின்னு போட்டுக்கிட்டோம்னு வைங்க. போட்டுக்கொண்டு நாங்க மக்கள்கிட்ட வசூல் பண்றோம், இந்த மாதிரி பள்ளிவாசல் கட்ட போறோம், மதரசா கட்ட போறோம்னு சொல்றோம். நீங்கள் மக்கள் என்ன செய்றீங்க? பள்ளிவாசல் தானே கட்டுறாங்கன்னு கொடுக்குறீங்க, மதரசா தானே கட்ட போறாங்கன்னு கொடுக்குறீங்க. ஆனா ட்ரஸ்டி என்று நாங்கள் போட்டுக் கொண்டோமையானால் பணம் கொடுத்த நீங்க யாரும் எங்களை கேள்வி கேட்க முடியாது. நாங்க மூணு பேர் தான் ட்ரஸ்டி, மூணும் போடலாம் அஞ்சும் போடலாம், விருப்பத்துக்கு போட்டுக்கலாம். அப்ப நாங்க ஒரு மூணு பேர் ட்ரஸ்டின்னு போட்டு ஒரு இஸ்லாம் ட்ரஸ்ட் ஒரு பேரை வைத்துக் கொண்டு லப்பு கொடிக்காரில் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்தை வாங்குறோம். சொத்து எங்க அப்பா வீட்டுக்கு ஆசை போட்டு நாங்க மூணு பேர் வாங்கல, எங்க வீட்டுக்கு ஆசை போட்டு வாங்கினா அது ஃபேமிலி ட்ரஸ்ட், அது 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 அதை தடுக்க முடியாது, அது பிரச்சனை இல்லை, அதை நாங்க தடுக்கிறதும் கிடையாது. ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் அவங்க காசை போட்டு ஒரு சொத்தை வாங்கி இது நல்ல காரியத்துக்கு பயன்படட்டும் ஃபேமிலி ட்ரஸ்ட் வச்சார்களே ஆனால் அதை தௌஹீத் ஜமாத் தடுக்காது. ஏன்? அவன் சொத்துக்கு அவன் நிர்வாகியா இருக்கிறான். மக்கள்கிட்ட வசூல் பண்ற சொத்துன்னு வரும் பொழுது வசூல் கொடுத்த எல்லாருக்கும் அதுல என்ன இருக்கணும்? அந்த சொத்தில் உரிமை இருக்க வேண்டும். அப்ப இந்த நாங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறோம், ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்தை வாங்குறோம். அந்த ஒரு கோடி ரூபாயும் உங்களுடைய ரூபாய், உங்களுடைய ஐம்பது காசு, ஒவ்வொருத்தர் ஐம்பது காசாச்சும் அதுல இருக்கும், உங்களுடைய ஒரு ரூபாயாச்சும் அதுல இருக்கும், உங்களுடைய நூறு ரூபாயாச்சும் அதுல இருக்கும். அப்ப அத்தனை பேருடைய பணத்தையும் போட்டு அந்த சொத்து வாங்குகிறோம். வாங்கின உடனே நல்ல பெருசா வளர்ந்துருது. ஆனா உங்களுக்கு என்ன தெரியாது, மக்களுக்கு டெஸ்ட் என்னன்னு உங்களுக்கு வழங்காது. நீங்க என்ன நினைப்பீங்க? பள்ளிவாசலுக்கு தானே கேட்கறாங்கன்னு கொடுப்பீங்க. எதை நினைச்சு கொடுப்பீங்க? பள்ளிவாசல் கட்ட போறேன்னு கேட்கறாங்க, நீங்க பணத்தை கொடுப்பீங்க. மதரசாக்கு தானே கேட்கறாங்கன்னு கொடுப்பீங்க. கொடுத்த பிறகு அதுல வந்து உள்ளது அவங்களே சம்பா அவங்க திங்கிறாங்க, மோசடி பண்றாங்க, கணக்கு வழக்கு காட்டுறது இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னு வைங்க. நீ என்ன நிர்வாகியா, நீ என்ன உறுப்பினரா, நீ கேள்வி கேட்பியா, வெளியே போடா அப்படின்னு சொன்னார்களே ஆனால் அவங்க சொல்லலாம், நீங்க வெளியே தான் போகணும், உங்களுக்கு ரைட்டு கிடையாது. ஆனால் நீங்க ரைட் இருக்குன்னு நினைச்சு நீங்க கொடுக்குறீங்க. மக்கள் எதை வச்சு கொடுக்குறான்? இந்த மூணு பேர் நிர்வாகம் பண்ற நினைச்சா கொடுக்குறான். அவங்களுக்கு இந்த ட்ரஸ்ட் போடுற கிரிமினல் ஆட்களா இருப்பாங்க. இந்த மாதிரி போட்டு கொண்டோமையானால் நமக்கு மக்கள் ஏமாந்துருவாங்க. பள்ளிவாசல் பேரை போட்டு கொண்டோமையானால் மக்கள் ஏமாந்து நமக்கு தருவாங்க அப்படி நினைத்து கொண்டு திட்டம் போட்டு ட்ரஸ்ட் உண்டாக்குனவனுக்கு தெரியும் அது கள்ளத்தனமானதுன்றது. பொதுமக்கள் என்ன நினைச்சு கொடுப்பாங்க தெரியுமா? பள்ளிவாசல் தானே, நல்ல காரியம் தானே கொடுக்குறோம், நம்ம நாளைக்கு பின்ன நல்லது கெட்டது வந்தா நம்ம கேள்வி கேட்கலாம். சரி, இப்ப நான் தான் மூணு பேர் இருக்கிறோம், நான் தான் ட்ரஸ்டுக்கு தலைவர். நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் சாப்பிட்டேன் வைங்க, அது எல்லாத்துக்கும் தெரிய வருது. என்னை வந்து நீங்க நீக்க முடியுமா? நீங்க நீக்க முடியாது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நீ நீக்கலாம், நீங்க நீக்க இயலாது. யார் நீக்கலாம்? நாங்க மூணு பேரும் ட்ரஸ்ட் இருக்கோம்ல, மூணு பேரும் ஒன்னா கூடி ரெண்டு பேரும் ஒரு ஆள் நீக்கலாமே தவிர, அஞ்சு பேர் இருக்கும்போது மூணு பேர் சேர்ந்து ரெண்டு பேரும் நீக்கலாமே தவிர, நீங்க யாரும் கேட்கல, பணம் கொடுத்தீங்களே நீங்க யாரும் நான் பாதி ரூபாயை திண்டா கூட உங்களால் அதை கேள்வி கேட்க முடியாது, கோர்ட்டுக்கு போக முடியாது. இவர் போகலாம் கோர்ட்டுக்கு, இவர் போகலாம். அப்ப நான் என்ன செய்வேன்? ஐம்பது லட்ச ரூபா திருடுறேன், நான் என்ன செய்வேன்? நீ பத்த வச்சுக்க, நீ பத்த வச்சுக்க, முப்பதை நான் வச்சுக்கிறேன்னா பஞ்சாயத்து ஓவர். ஐம்பது லட்ச ரூபாய் திருடி போட்டு இவருக்கு இப்ப வலது பக்கம் பத்து ரூபாய் கொடுத்து இடது பக்கம் பத்து ரூபாய் கொடுத்தேன்னு வைங்க, அவர் பேசுவார். அப்புறமேலு நீங்க வந்தீங்க வேலை பார்த்து போயா, நாங்க எல்லாம் முடிச்சுக்கிட்டோம். அப்ப ட்ரஸ்டி என்று சொன்னால் நல்ல விளங்கிக்கணும், யாரு ட்ரஸ்டி ஏழோ எட்டோ போட்டிருக்கிறார்களோ அவங்க என்ன செய்தாலும் யாரும் கேட்க முடியாது, சட்டப்படி கேட்க முடியாது. அப்ப தெரிந்து கொண்டு நீ வந்து மூணு பேர் பத்து பேர் உங்க அப்பா வீட்டு காசு போட்டு செஞ்சா ட்ரஸ்ட் என்று வைத்துக் கொள்வது நமக்கு மறுப்பு கிடையாது. இது ட்ரஸ்டுடைய விஷயம், விளங்கிக்கிறங்க. ஜமாத்து சங்கம்னா என்ன? இப்ப ஒரு லெப்பக்குடிக்காரில் எத்தனை சுன்னத் ஜமாத்து பள்ளிவாசல் இருக்கிறது, அதெல்லாம் ட்ரஸ்ட் கிடையாது. அதெல்லாம் என்னது? சங்கம். சங்கம்னு உங்க சொல்லாட்டாலும் ஜமாத்துகள்லாம் சங்கத்தின் கீழே வரும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்பது ஒரு சங்கம். சங்கம்னா என்ன? அதுல வந்து நிர்வாகிகளை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க, ட்ரஸ்டிகளை வந்து அவங்களே நியமித்துக் கொள்வார்கள். பத்து பேர் ட்ரஸ்டின்னு சொன்னா நீங்களா நியமிக்கிறது கிடையாது, நாங்களே ஒரு பத்து பேர் கூடி எங்களை நாங்களே நிர்வாகி ஆக்கிக் கொள்வதற்கு பேர் என்னது? ட்ரஸ்ட். இப்ப வந்து இப்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துன்னு வச்சிருக்கோம்னு வைங்களேன், இது வந்து மாநில அளவுல சொல்ல போனால் உலக அளவில் செயல்படக்கூடிய ஒரு இயக்கம், இந்திய அளவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கம். இப்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லி லெப்பக்குடிக்காரில் ஒரு கிளை இருக்குது. அந்த கிளையின் பேர்ல ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்தை வாங்குறீங்க. இதே மாதிரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிற பேர்ல ஒரு சொத்தை என்ன செய்யறீங்க? மக்கள்கிட்ட வசூல் பண்ணி வாங்குறீங்க. யாரு? நாங்க மூணு பேர் தான் வச்சுக்கிறோம். இதே மூணு பேர் தான் நாங்க என்ன செய்யறோம்? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய லெப்பக்குடி காட்டுக்கு நான் தான் தலைவர், இவர் செயலாளர், இவர் பொருளாளர்னு வச்சுக் கொள்வோம். இப்ப நாங்கெல்லாம் சேர்ந்திருக்கும் போது ஒரு சொத்து என்ன செய்யறோம்? வாங்குறோம். வாங்கின உடனே இது சங்கம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய நம்பர், பதிவு நம்பர் வந்து ட்ரிபிள் த்ரீ முன்னூத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி மூணு சங்க பதிவு சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில் நாங்க அந்த சொத்தை வாங்கிட்டோம்னு சொன்னா, நாங்க ஏதோ கரப்ஷன் பண்ணிட்டோம்னு வைங்க, வசூலுக்கு கணக்கு காட்டலன்னு வைங்க, வந்தா நீங்க எல்லாருமா கூடி உறுப்பினர் இருப்பீங்கல்ல, நீங்க எல்லாருமா கூடி வச்சீங்களே கேள்வி கேட்டு உங்க மூணு வரை நீக்கிட்டோம், நாங்க கையில எடுத்துக்கிறோம்னு நீங்க எடுத்துக்கலாம், எங்களை வெளியே தள்ளிடலாம். யார் நீக்கலாம்? உறுப்பினர்கள் வந்து நிர்வாகிகளை நீக்கிற அதிகாரம் இருக்கணும். அப்பதான் உனக்கு ரைட் இருக்குன்னு அர்த்தம், மக்களுக்கு ரைட் இருக்குன்னு அர்த்தம். உறுப்பினரை வந்து நீங்க உறுப்பினரே கிடையாது, அவங்க மட்டும்தான் உறுப்பினரு, சும்மா சொல்லிக்கிருவாங்க, பள்ளியா சொல்லுவாங்க உறுப்பினர். ரெக்கார்ட்ல விவகாரம் வரும்போது காட்டுவாங்க, முகத்தை காட்டுவாங்க, அது வரைக்கும் மறைச்சிக்கிருவாங்க. உங்க பள்ளி நம்ம பள்ளி நம்முடைய எதும்பாங்க. எது வரைக்கும்? பஞ்சாயத்து வர்ற வரைக்கும். அவங்களே ஒரு கரப்ஷன்ல ஈடுபட்டு கேள்வி கேட்டுங்கன்னு வைங்க, அப்ப முகத்தை காட்டுவாங்க. நீங்க என்ன, நீங்க ட்ரஸ்டியா, நீங்க ஏழு ட்ரஸ்ட், நீங்க ஒரு ஆளா, நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன் போட வேலையை பார்த்துக்கிட்டு ஒரு லட்ச ரூபா கொடுத்தானே நூறு லட்ச ரூபா கொடுத்தானே, உனக்கு இங்க ரைட்டு கிடையாது என்று ட்ரஸ்ட்ல சொல்லலாம்.
சொன்னால் அதுக்கு எதிராக நீ போய் என்ன செய்ய முடியாது, ஒண்ணுமே இழுத்து போட்டு கோவம் வந்து அடிக்கலாமே தவிர போலீஸுக்கு கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் எதுல இருக்கு, ட்ரஸ்ட்ல இருக்கிறது. ஜமாத்துல இருந்தால் இப்ப உதாரணமா இது தௌஹீத் ஜமாத்து மாநில அளவிலான ஒரு இயக்கம். இப்ப லெப்பக்குடிக்காரில் சுன்ன ஜமாத்து பள்ளிவாசல் வச்சிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலுடைய முத்தவள்ளி இருக்காரு, அவங்க மூணு பேர் நாலு பேர் இருப்பாங்களே, அவங்களே இஷ்டத்துக்கு மாத்தி நியமிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஊர் வக்கு போர்டு வந்து நிற்கும், வக்கு போர்டு தேர்தல் நடத்தும், அந்த மூணு பேர் வேற மூணு பேர் வருவாங்க, அவங்களுக்கு போல வேற மூணு பேர் வருவாங்க. அப்ப இந்த சுன்ன ஜமாத்து பள்ளிவாசல்கள் எல்லாம் கூட அந்த கொள்கையில் உள்ள மக்களுக்கு உரிமை கொடுக்கிறது. அந்த மக்கள் நினைத்தார்களே ஆனால் அந்த நிர்வாகிகளை மாத்தலாம். அப்ப அதுக்கு நன்கொடை கொடுக்கிறவங்களுக்கு என்ன நம்பிக்கை? நம்ம நன்கொடை கொடுக்கிறோம், ஒழுங்கா இல்லாட்டி தூக்கி போட்டுருவோம், ஒழுங்கா இல்லைன்னா. அதாவது சொல்ல போனா இப்ப நம்ம நாட்டுல வந்து இப்ப ஜனநாயக நாடு இது. ஜனநாயக நாட்டுல வந்து எஜமான் யாரு? நம்ம மக்கள். நம்ம நினைச்சோம்னா எல்லாரும் நினைச்சோம்னு சொன்னா ஜெயலலிதா வீட்டுக்கு அனுப்பிட்டு கருணாநிதி கொண்டு வருவோம், கருணாநிதி அனுப்பிட்டு ஜெயலலிதா கொண்டு வருவோம். நினைச்சோம்னா மன்மோகன் சிங் அனுப்பிட்டு வேற ஒரு ஆளை கொண்டு வருவோம், வேற ஒரு ஆளை அனுப்பிட்டு வேற ஒரு ஆளை கொண்டு வருவோம். இந்த மாதிரியான ஒரு எம்எல்ஏ வந்து அந்த எம்எல்ஏ நீக்கிட்டு இந்த எம்எல்ஏ கொண்டு வருவோம். இது நம்மளாக தீர்மானிக்கிறோம். மக்களா தேடி அதிகமான மக்கள் ஆதரவின் அடிப்படையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கவோ இதை பண்ணவோ செய்யறாரு. இது ஜனநாயகம். அதே நேரத்தில் ஒரு ராணுவ ஆட்சின்னு வைங்க, ஒரு மிலிட்டரி கவர்மெண்ட், ஒரு சர்வாதிகார ஆட்சின்னு வைங்க, அதுல மக்கள் நீங்க அவரை தேர்ந்தெடுக்கிறீங்க, அவர் தான் காலத்துக்கு இருப்பார். அன்வர் சாதாத் எகிப்துல இருந்த மாதிரி அவர் தான் சாவுற வரைக்கும் இருக்க பாப்பாரு. அப்ப அவர் அவர் யார தலைவர்ங்கிறார், அவர் தலைவர், யாரு நீக்கிறாரு நீக்கிறது. அப்ப எல்லாமே அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குமே தவிர அவங்களையும் நீக்கிற அதிகாரம் மக்களுக்கு இருக்காது. அப்ப தௌஹீத் ஜமாத் எதுக்கு பாடுபடுதுன்னு கேட்டா, நாங்க ஆரம்பத்துல நாங்களும் இந்த ட்ரஸ்டாக செயல்படுவதை அனுமதிச்சோம். இது மார்க்க விஷயம் கிடையாது, நிர்வாக விஷயம்னு அனுமதிச்சோம். அப்ப இந்த ட்ரஸ்ட்னு வைத்துக் கொண்டவங்க செய்யறதெல்லாம் என்ன கள்ளத்தனம் பண்ணும்போது கேள்வி கேட்போமா? அப்பதான் சுயரூபத்தை காட்டுறாங்க. பல ஊர்ல பல ஊர்களில் நாங்க பாக்குறோம், கரப்ஷன் ஆயிரும். தௌஹீத் ஜமாத்துன்னு போய்கிட்டு என்னப்பா கணக்கு காட்டு, நீ யாரு கணக்கு கேட்க நம்மள்ட்ட கேட்கறான். தௌஹீத் ஜமாத்துன்னு போர்டை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள ட்ரஸ்ட்னு வச்சுக்கிட்டான். தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லி தௌஹீத் மக்கள்கிட்ட எல்லாம் வசூல் பண்றான். புகார் எங்களுக்கு வருது, நாங்க வந்து விசாரிக்கிறோம். விசாரிக்கும் பொழுது அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, நீ யார் எங்களுக்கு கேட்கறதுக்கு, நாங்க ட்ரஸ்டில உனக்கு சம்பந்தம் இல்லை, வெளியே போ அப்படின்னு சொல்றான். அப்பதான் அனுபவத்துல பார்த்து விட்டு இது டேஞ்சரு, இது மோசடிக்கும் அயோக்கியத்தனத்திற்கும் நம்ம வந்து உடந்தையா இருக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு மீட்டு கொடுக்கணும் என்கிற வகையில் நம்ம என்ன முடிவு எடுத்தோம், இந்த ட்ரஸ்டுகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கருத்துல கட்டுப்படவும் மாட்டார்கள். ஜமாத்துடைய கட்டுப்பாடுக்கு மீறி நடப்பான், ஊழல் பண்ணுவான், எதை சொன்னாலும் என்ன செய்வான், நம்ம பள்ளி நம்ம கையில இருக்குது, சொத்து நம்ம கையில இருக்குங்கிற மாதிரி நடந்து கொள்வான்லாம் அனுபவத்துல பார்த்த பிறகு நம்ம அனுபவத்தின் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்தோம். ட்ரஸ்ட் சரியில்லை. எந்த ட்ரஸ்ட் மட்டும் சரி, அந்த குடும்பத்தார்கள் யாரிடம் வசூல் பண்ணாமல் அவங்க காசை போட்டுக்கொண்டே ஃபேமிலி ட்ரஸ்ட் போட்டுக் கொண்டார்களே ஆனால் அது அவங்க காசு, மக்கள்கிட்ட வசூல் பண்ணல. அதுக்கு எல்லாருக்கும் நீங்க உரிமை கொடுங்கன்னு நினைச்ச முடியாது, கேட்க முடியாது. இதுல நம்ம கேட்க முடியும். அந்த அடிப்படையில் என்ன பண்றோம்னா, தௌஹீத் ஜமாத் என்ன சொல்லுதுன்னா, யார் யார் ட்ரஸ்டா வச்சிருக்கிறீங்களோ நாளைக்கும் இந்த மோசடியை தொடர நாங்கள் விட மாட்டோம். ஒண்ணு, தௌஹீத் ஜமாத்துங்கிற பேர்ல அதை மாத்து. தௌஹீத் ஜமாத்து பேர்ல போனா எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு. லெப்ப குடிக்கார தௌஹீத் ஜமாத்துக்கு வாங்கிட்டோம்னா லெப்பு குடிக்கார தௌஹீத் ஜமாத் தலைவரை நானே நியமிக்கிறேன், நாங்க நியமிப்போமா? நீங்களா தேர்ந்தெடுப்பீங்களா? நீங்களா கூடுவீங்க. லெப்ப குடிக்கார தௌஹீத் ஜமாத்துக்கு ஒரு சொத்தை வாங்கிவிட்டால் லெப்ப குடிக்காடு தௌஹீத் ஜமாத்துடைய தலைவரா யாரு வரணும் என்பதை லெப்பக்குடிக்காட்டில் உள்ள தௌஹீத் சகோதரர்லாம் கூடி இவர் தலைவர் இவர் செயலாளர்னு நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. நாங்க தலைவராக இருப்போம், அங்கிருந்து நாங்க நியமனம் பண்ண மாட்டோம். சங்கத்தில் அப்படி பண்ணக்கூடாது. அங்க உள்ள மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். நாங்க எழுதி கேட்கிறோம், ஆமா எழுதி தான் கேட்போம். எது கேட்கிறோம்? நீ எங்க எல்லாத்தையும் வசூல் பண்ணி அந்த சொத்தை வாங்கி இருக்கிற, எல்லாத்தையும் வசூல் பண்ணி வாங்கினதுனால எல்லாருக்கும் உரிமை ஆக்கு, அத சங்கமா ஆக்கு. அப்படி ஆக்கல் என்று சொன்னா எங்களை நீ ஏமாத்துற மோசடி பண்றன்னு அர்த்தம் என்று இந்த ட்ரஸ்டாக வைத்துக் கொண்டு கள்ளத்தனம் பண்ண பல ஊர்களுக்கும் நாங்க நோட்டீஸ் அனுப்பணும். யாரெல்லாம் இணங்கி வந்த பல பல ட்ரஸ்டிகள் இணைஞ்சிட்டாங்க, அவங்க மூத்த ஹயாத்தை பயந்து நம்ம வந்து ஜமாத் நம்ம காசு கிடையாது, மக்கள் காசு, மக்கள் காசுல செஞ்சிருக்கிறோம், நம்ம நாளைக்கு இப்படி இருப்போம், நம்மளே மாறி போயிருவோம், நம்ம புள்ள குட்டிகள் மாறி போயிருவாங்க, கடைசியில நல்ல காரியத்துக்குள்ள கெட்ட காரியத்துக்கு போயிடும் பயந்து பல ட்ரஸ்ட்ல உள்ளவங்க அதை ஜமாத்து பேர்ல மாத்தி விட்டார்கள். மாத்தி ஜமாத்துல கையில இருக்கிறது. அது வந்து பிஜே கையில இருக்காது. பிஜேக்கு பிறகு யார் தலைவரா வர்றது அவர் கையில இருக்காது, லோக்கல் மக்கள் கையில் இருக்கும். தௌஹீத் ஜமாத்தின் பேர்ல ஒரு சொத்து இருக்குமேயானால் அது யார் கையில இருக்கு? இப்ப பரங்கிப்பேட்டையில ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அந்த பரங்கிப்பேட்டை பள்ளி இந்த இமாமா இருந்துட்டு வந்திருக்காரு, பரங்கிப்பேட்டை பள்ளியுடைய நிர்வாகத்தை நானே நியமிக்கிறேன், பரங்கிப்பேட்டையில் உள்ள அந்த பள்ளிவாசலின் நிர்வாகத்தை நான் நியமிக்க முடியாது. அங்க உள்ள சகோதரர்கள் எல்லாம் கூடுவார்கள். கூடி யார் தலைவரா போடலாம், இவர் இவர் சரியில்லை, அந்த அவரை போடுவோம் அவரை போடுவோம். அப்ப மக்கள் கூடி அதை தேர்ந்தெடுக்கும் பொழுது மக்கள் கூடி அதை நீக்குவார்கள். மக்கள் கூடி நீக்குவார்கள் இருந்தா நேர்மை இருக்கும். நல்லா விளங்கிக்கிறங்க. நீங்க எல்லாம் என்னை கேள்வி கேட்பீங்கன்னா நான் திருட மாட்டேன்லங்க. அல்லாவுக்கு பயந்து திருடாமல் இருக்கிறது அது ஒரு நிலை, எல்லாத்தையும் நீங்க எதிர்பார்க்க முடியாது. அதை மனுஷனுக்கு பயந்தாவது திருடாம இருக்கணுமா இல்லையா? அப்ப எப்ப நான் திருடாம இருப்பேன்? இதுல வந்து நான் தப்பு செய்தால் சட்டையை பிடிச்சு கேட்பான், தெருவுண்ணி பாடிட்டு கேள்வி கேட்பான், போஸ்டர் அடிச்சு ஒட்டுவான், நோட்டீஸ் போடுவான், நம்மளை கடாசிட்டு வேற ஆளை கொண்டாந்து வைப்பான், அசிங்கப்பட்டு நிக்கணும் என்ற பயம் இருந்தால்தான் அந்த சொத்து உங்க சொத்தா இருக்கும், நல்லா விளங்கிக்கிறங்க, அது ஒழுங்கான சொத்தா இருக்கும். அந்த அடிப்படையில் தான் தௌஹீத் ஜமாத் வந்து இந்த ட்ரஸ்ட் என்பது ஒரு மோசடி. இப்ப கூட ஒரு கேள்விப்பட்டேன், சங்கம்னு மாத்திட்டார்கள். கிடையவே கிடையாது. சங்கம் சங்கம் மாத்திருப்பாங்க, சொத்து சங்கத்துல இருக்காது. நல்லா விளங்கிக்கிறங்க. சங்கம்னு மாத்தினா என்ன அர்த்தம்? எங்க பேரை நாங்கள் சங்கமா மாத்திக்கிட்டோமாங்க. உன் பேரை சங்கமா மாத்திட்டப்பா, அந்த ப்ராப்பர்ட்டி எதன் பேர்ல இருக்கிறது? இந்த சங்கத்தை விரட்டி விட்டுட்டு அவங்க வச்சிருப்பாங்க. நல்லா விளங்கிக்கிறங்க. எந்த சங்கத்தை புதுசா ஆரம்பிச்சிருக்கிறானோ அதுவும் மக்களை ஏமாத்துறதுக்கு தான். அந்த சொத்தை இவ்வளவு காலத்துல அந்த சொத்தை போய் அந்த சங்கத்துக்கு உரிமையான சொத்தாக மாத்தி விட்டார்களான்னு விசாரிங்க. அப்போ அவங்க தான் இருப்பாங்க. நல்லா விளங்கி பார்த்து என்ன நினைச்சுவாங்க, நாங்க சங்கம், நோட்டீஸ்ல சங்கம், வசூல் பண்றதுக்கு சங்கம், நிதியை திரட்டுவதற்கு சங்கம். சரி, சொத்து யார் பேர்ல இருக்குது? சொத்து சங்கத்துக்கு மாறினா தான் உங்களுக்கு உரிமை அர்த்தம். சொத்து சங்கத்துக்கு மாறாது. நீங்க சங்கண்டு போய் ஏமாந்து இப்ப நாக்கத்தொங்க போட்டு போறீங்களே, உங்களையும் புரடி பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க பிரச்சனை வரும்போது. ஏன் சொத்து பாத்தியா, பத்திரம் பாத்தியா, சொத்து யார் பேர்ல இருக்குன்னு பாத்தியா? இது ஒரு மோசடி. ட்ரஸ்ட் என்பது துவக்கத்தில் நாங்களே கண்டுகொள்ளாமல் பல ஊர்கள் அனுமதிச்சோம். ரெண்டு மூணு மோசடியை கண்ட பிறகு அதுல கடும் ஏன் வந்து உன்னுடைய அக்கிரமத்தை நான் ஏன் சுமக்கணும், எங்க கண்ட்ரோல் நீ வரமாட்ட, நாங்க கேள்வி கேட்க முடியாது, நீ ஊழல் பண்ணா கூட உன்னை கண்டிக்க இயலாதுன்னா உன்னைய எங்கால்னு ஏங்க இப்ப அங்கீகரிக்கணும், நீ என்ன வேணாலும் பண்ணுவ, எங்க கிளைன்னு சொல்லிக்கிருவியா, எங்க பேரை நீ பயன்படுத்திக்கிருவியா, உங்களுடைய தீமைகளுக்கெல்லாம் எங்க பேரை வந்து ஒரு முகமூடியாக நீங்கள் போட்டுக் கொள்ளணுமா என்கிற காரணத்திற்காகத்தான் நாம என்ன செஞ்சோம், இந்த டெஸ்ட்ங்கிற டேஞ்சர். அது நாலு பேர் காலத்துக்கும் வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த பத்து பேர் கூடி ஒரு ஆளை சேர்ப்பார்கள், ஒரு ஆளை நீக்குவார்களே தவிர பத்து பேரா பதினஞ்சு ஊர்ல எத்தனை பேரு? ஏழு பேரா? ஏழு பேர் இருக்காங்களா? அந்த ஏழு பேர் தான். அந்த ஏழு பேர்ல இருந்து இந்த சங்கம் இருநூறு பேரை முன்னூறு பேரை சேர்த்தாங்கிறாங்களே, முன்னூறு பேருக்கும் சொந்த இருக்காட காட்டுங்க, பத்திரத்தை காட்டுங்க. சொத்து பத்திரத்துல இந்த சொத்து சங்கத்துக்கு மாறிவிட்டது, நாங்கெல்லாம் உரிமையாளர்னு நீங்க செக் பண்ணி பாருங்க, இருக்காது. அப்புறம் ஏன் பணம் கொடுக்குறீங்க? அப்ப ஏமாந்து பணம் கொடுக்குறீங்களா? ஏமாந்து உதவி செய்றீங்களா? இதுதான் விவகாரம். தமிழ்நாடு தௌஹீத் சொத்து இது பெரிய சொத்தாங்க. லெப்ப கோடிக்கார என்ன பெரிய சொத்து? தௌஹீத் ஜமாத்துக்கு வந்து கோடி கோடியா கொண்டாந்து கொட்டுறான். இது பெரிய சொத்தா உங்க சொத்து? ஒருத்தன் வர்றான் திருச்சியில பதினேழு ஏக்கர், என்ன ரேட்னு பாருங்க, பதினேழு ஏக்கரை கொண்டாந்து இந்தாங்க தௌஹீத் ஜமாத்துக்கு எழுதி தான் வச்சிருக்கிறோம், அது நான் எடுத்துக்கிற முடியுமா? அதே மாதிரி அதே திருச்சியில பாலக்கரையில ஒரு ஆள் வந்து பத்து கிரவுண்டு இருபத்தி நாலாயிரம் சதுர அடி. பாலக்கரையில திருச்சியில வந்து இருபத்தி நாலாயிரம் சதுர அடினா என்ன ரேட்டுன்னு பாத்துக்கிறங்க. அதை கொண்டாந்தாங்க ஜமாத்துங்கிறாரு. ஒரு ஆள் ராஜகிரில அந்த முதியோர்களை நடத்துறோம், காசு கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? சொத்து ஒத்தன் தருவான் அந்த ஜமாத்துக்கு. சொத்து சொத்துக்கு ஆசைப்பட்டுலாம் கிடையாது, கரெக்டா இருக்கணும். அதான் நாங்க போடுவோம், தூக்கி எறிஞ்சிருவோம். அவ்வளவு வேணாம். ஒரு ஆளு, ஆள் பேர் நான் சொல்ல விரும்பவில்லை, பெரிய கோடீஸ்வரர். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, நீங்க எத்தீம்கானா ஒண்ணு ஆரம்பிங்க, அனாதை வீடு இது ஒரு ஆரம்பிங்க, என்கிட்ட ஒன்றரை கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கிறேன், அது அப்படி நான் தந்துடுறேன்னு சொன்னாரு. நான் யாரையும் நம்ப முடியாது, உங்க ஜமாத்தான் நம்பிக்கையான ஜமாத்துன்றாரு. அப்ப நம்ம அவரை நம்பி என்ன அறிவிப்பு செஞ்சோம், உணர்ல விளம்பரம் கொடுத்தோம், நம்ம டிவில எல்லாம் போட்டோமா, போட்டு மாணவர்கள் சேர்ந்துட்டாங்க. கடைசி நேரத்தில் அவர் அந்த ரூபா தரேன்னு நினைஞ்சாரு, இந்த அந்தான்னு போன் போட்டா இருக்க மாட்டேன்ட்டாரு. ஆகா தெரியாம அறிவிப்பு பண்ணிவிட்டோம். அப்ப இந்த ஆள் சந்திரண்டி பாட்டிட்டு போயிட்டாருன்னு சரி அறிவிச்சதுக்காக என்ன கஷ்டத்து கட்டமா அல்லாஹ் நம்பி நம்ம ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு ஒரு வாடகை இடத்தை பிடிச்சிக்கிட்டு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு என்ன நிலைமை ஆச்சது? சிறுவர் இல்லமா இருந்தது சிறுமியர் இல்லமாவும் டெவலப் ஆகி ஆம்பளை பிள்ளைகளுக்கு மதுரையில சொந்தமான ஒரு இடம் இன்னைக்கு அது ரெண்டு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு இடத்துல சிறுமிகளுக்கு ஆதரவு இல்லம். இன்னைக்கு அறுபது லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு இடத்துல பில்டிங்ல வந்து சிறுவர்களுக்கு ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஆதரவு இல்லம்னு சொல்லி டெவலப் ஆயிருக்கிறது. இது ஆரம்பிச்ச உடனே ஒரு மாசம் கழிச்சு அந்த ரூபாய் கொண்டு வந்தார், ஒன்றரை கோடி ரூபாய் கொண்டு வந்தாரு. வாங்க சலான் சொல்லுங்க, போய்கிட்டே இருங்க, பணத்தை வாங்க மாட்டோம். இந்த ஜமாத் எப்படி ஜமாத்து? ஒன்றரை கோடி ரூபாய் கொண்டு வந்து எடுத்துக்கிடுங்கன்றாரு. பல சகோதரர்களையா தூது விட்டாரு. அதெல்லாம் மா எங்க நாங்க வந்து ஜமாத்தை நம்பணும். உன்னைய நம்பி நாங்க இறங்கி எங்களுக்கு இவ்வளவு பெரிய சிரமத்தை உண்டாக்கிட்டு போயிட்ட, இப்ப நினைச்சா தர்றோமா நினைச்சா வேணாம், அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. உன்கிட்ட பணம் வாங்குறதுக்கு நீ தான் எங்களுக்கு நன்றி செலுத்தணும். ஏன் நல்ல காரியத்துக்கு உனக்கு நன்மை தர்றதுக்கு நாங்க உனக்கு உதவுறோம், நீ எங்களுக்கு உதவுற. நான் திங்கிற அந்த நான் பல்ல காட்டணும். நாங்க உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டோம்னு சொன்னா நீங்க எங்களுக்கு நன்றி செலுத்தணும். ஏன் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் நேர்மையா நியாயமா நாங்க அதை செலவிடுறோம், திங்காம நமக்கு நன்மை தருவதற்கு அப்படி நம்பணும் எங்க ஜமாத்தை. அப்படிப்பட்டவன்ட்ட வாங்கிட்டு இருக்கிறோம். பல பல கோடிகளுக்கு எல்லாம் என்ன செய்யலாம், அந்த ஜமாத்துக்கு முதியோர்கள் நடத்துறோம் சொந்த இடத்துல, சிறுவர்களை நடத்துறோம் சொந்த இடத்துல, சிறுமியர்களை நடத்துறோம் சொந்த இடத்துல, இஸ்லாத்தை தழுவிய ஆண்களுக்காக தாவா சென்று நடத்துறோம் சொந்த இடத்துல, இஸ்லாத்தை தழுவிய பெண்களுக்காக தாவா சென்று நடத்துறோம் சொந்த இடத்துல. பல பல ஏக்கர்கள் சொந்தமாக இந்த ஜமாத்துக்கு சொத்து இருக்கும் போது இந்த பிசாத்து லப்பு குடிக்காருக்காக எழுதி கேட்டாங்களா? உங்களுக்கு எழுதி கேட்டோம். எதுக்கு சொன்னோம்? இது மக்கள்கிட்ட வசூல் பண்றீங்க, மக்களுடைய ஆக்குங்கள். இதான் எழுதித்தான் கேட்போம். என்ன கேட்போம்? ட்ரஸ்ட் வைத்துக் கொண்டு ஏமாத்த மக்களுக்கு உரிமை இருப்பது போல காட்டி உரிமை இல்லாமல் ஆக்கிற மோசடிக்கு நாங்கள் துணை செய்ய மாட்டோம். ஜமாத்துக்கு எழுதி கொடுப்போம், அது எனக்குரியது ஆகாது. நான் இன்னைக்கு தலைவர் இருப்பேன், நான் போயிருவேன், என்னையே மாத்துவாங்களே, என்னையே ஒரு பீட்டு நான் இல்லாம இருந்தேன், நான் கடந்த மூணு வருஷமா நான் இல்லையே, நானும் தலைவரா இருந்தேன். இப்ப மறுபடியும் தேர்ந்தெடுத்து இருக்கிறாங்க, வேற ஆளுக்கு வந்தாங்க, வந்தோடனே சொத்து தூக்கிட்டு போயிட்டு பண்ணா. அப்ப மக்கள் நினைச்சா வைக்கணும், மக்கள் நினைச்சா வெளியே போய் சொல்லணும். பைலா பிரகாரம் ரெண்டு தடவை தான் இருக்க முடியும். நான் ரெண்டு தடவை தலைவரா இருந்துட்டேன், மூணாவது தடவை வேற ஆள் வந்தாங்க, ஒரு கேப் விட்ட பிறகு மறுபடியும் வரலான்னு நான் வந்திருக்கிறேன், மறுபடியும் நான் போயிடும், வேற ஆள் வருவாங்க.
ஜமாத்துல வந்து நிரந்தரமா யாரும் இருக்க மாட்டோம் நிர்வாகிகள். சாவுற வரைக்கும் நான் தான் நிர்வாகி, அது இங்க கிடையாது. எந்த ஊரை எடுத்துக்கொண்டாலும் பலர் மாறிக்கொண்டிருப்பார்கள். ட்ரஸ்டா உள்ள ஊர்ல மட்டும் அவன் தான் கடைசி வரைக்கும் பணம் விளங்கிருங்க, அதே தப்பு. ட்ரஸ்டா இருக்கிற இடத்துல இருபது வருஷமா ஒருத்தன் நிர்வாகியா இருக்கிறதா? இருபது வருஷமா ஒருத்தனை வச்சிருந்தா என்ன நடக்குன்னு வெளியே மக்களுக்கு தெரியுமா? உள்ளுக்குள்ள என்ன கோல்மால் என்ன கணக்குன்னு யாருக்கா விளங்க முடியுமா? அப்ப வந்து நாங்க தௌஹீத் ஜமாத் எந்த கிளையை எடுத்து பாருங்க, ஒரு கிளைக்கு போங்க, எத்தனை வருஷமா இருக்குன்னு கேளுங்க, மூணு வருஷமா இருக்கு, அதுக்கு முன்ன அவர் இருந்தார், அதுக்கு முன்ன இவர் இருந்தார், அதுக்கு முன்ன அவர் இருந்தாருமாங்க. அப்ப இருபது வருஷம் நாற்பது பேர் மாறி இருப்போம். அப்ப கணக்கு சுத்தமா இருக்கும். அப்ப மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறது தான் ஒரு ஜமாத்து நல்லா இயங்குறது. அடுத்தவங்க கண்டுபிடிச்சிருவான், நம்ம பொறுப்பு விட்டு போயிருவோம், வேற ஒருத்தன் வந்து கண்டுபிடிச்சிருவான்னு என்ன செய்யும், ஒரு பயம் வரும். அந்த அடிப்படையில் தான் இந்த நாங்க சொத்து எதையும் தெருவுக்கு ஜீரோ கோழி முட்டையும் வந்துருவோங்க. தௌஹீத் ஜமாத் என்னது, சொத்தெல்லாம் பஞ்சாயத்து கிடையாது, நேர்மை நியாயம். கரெக்டா இல்லையா? அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின சொத்தை இவரு வந்து பேர்ல எழுதி போயிட்டாரா, நீ பாட்டு போயிட்டே இருப்பான், ரோட்டுக்கு வந்துருவோம். சொத்தை கட்டிப்பிடி செலவு மாட்டோம், தெருவுல வந்து கோழி முட்டை ஆரம்பிப்போம், அல்ல வளர்ச்சி தருவான், ஜீரோல இருந்து ஆரம்பிப்போம். அதனால சொத்து மேட்டரே கிடையாது. நல்லா விளங்கிக்கிறங்க, உங்களுக்காக கேட்கிறோம். இந்த ட்ரஸ்ட்ங்கிற சுன்ன ஜமாத்துக்காரர் நேர்மையா இருக்கிறார்கள், அப்ப தௌஹீதுக்காரர் அதை விட நேர்மையா இருக்கணுமா இல்லையா? எந்த சுன்ன ஜமாத்து பள்ளியாவது சொந்த பள்ளியை ட்ரஸ்டா வச்சிருக்கிறாங்க. சில சுன்ன ஜமாத்து ஆட்க அவங்க காசை போட்டு கட்டின பள்ளி இருக்குல்ல, அது ட்ரஸ்டா வச்சிருப்பாங்க. மக்கள்கிட்ட சந்தா வாங்கி நடத்துற எந்த பள்ளி வாசலாவது ட்ரஸ்டாக வைத்துக் கொண்டு ஜென்மத்துக்கு நான் தான் நிர்வாகம் பண்ணுவேன் இருக்குதா? அவன்கிட்ட இருக்கிற நேர்மையை விட கூடுதல் நேர்மை தௌஹீத் ஜமாத்துல இருக்குன்னு நாங்க ஆசைப்படுறோம். அதுக்காகத்தான் வேணாங்கிறமே தவிர, சங்கம் இருந்தா தான் ஒரு இயக்கம், ஜமாத்துல இருக்கீங்க சங்கம் இருக்கீங்க, அதன் பேர்ல சொத்து இருக்கணும். சொத்தை உங்க ட்ரஸ்ட் பேர்ல வச்சுக்கிட்டு சங்கம் தனியா இயக்கத்தை செயல்படுறதுக்கு மட்டும் காட்டி கொண்டிருந்தால் இதுக்குள்ள யாருக்கும் உரிமை இல்லாம போயிடும். இந்த வித்தியாசம் விளங்கிக்கிறங்க. அடுத்து.